இன்னைக்கு முதன் முதல் மாணவ சபையை கட்டி எழுப்பி அதுக்கு பிள்ளையா முதலமைச்சராய் அதனூடாக பாரி அபிவிருத்தி அதுக்கு தான் கல்வி கல்வி அபிவிருத்தி வந்ததும் அனைத்து அபிவிருத்தி அதேபோன்று நான் மத்திய அரசாங்கத்திலேயே நிறைய அபிவிருத்தி மீன்கள் பாலங்கள் வீடுகள் எல்லாம் செய்யும் அதே போல வியாழநிலைக்கு எந்த பருவாங்க போனாலும் ஒரு மைதானத்துக்கு முன்னாடி அவர பேர் சொல்லுவாங்க ரெண்டாந்தளவு அங்க வேலை செய்வார் அப்ப இப்படி நிறைய வேலை திட்டங்களை செய்துதான் இன்னைக்கு இதுல வந்திருக்கிறோம் இந்த முறை இந்த வாய்ப்பை இழந்துறாங்க வயல் செய்யறதுக்காக எத்தனையோ பேர் பாவிக்கிற குளத்தை வந்து உடைக்கிறான் இன்னைக்கு

முறையில பார்க்கக்குள்ள நீங்க இதுல விழிப்பாடு தவறான பிரச்சாரங்களை சும்மா எடுத்துடுவாங்க அப்ப இதெல்லாம் நம்பி நீங்க ஏமாந்துறாங்க அப்ப நல்ல வாய்ப்பு நமக்கு இது அப்ப இந்த வாய்ப்பை சிறந்த முறையில் நீங்க பயன்படுத்தணும் தெளிவாக்கு மக்களுக்கு நம்ம இலங்கை அரசாங்கத்தில் அது ஒரு விதி மாதிரி ஒரு அரசாங்கம் மாறினா முதல் அரசாங்கத்தை முழு பெரிய முடிச்சு உள்ள விடுவாங்க கொஞ்சம் காலத்து அப்புறம் திருப்பி அடுத்த வந்தால் தான் உள்ள விடுவாங்க இது எல்லாருக்கும் இப்ப இந்த அரசாங்கத்தில் அடுத்த முறை போவாங்க உள்ள இதுதான் பலமையான விஷயம் முழங்காரி நானும் உள்ள இருந்து வந்தேன் தான் அப்ப இது பலமையான அதே அரசியல் பழி வாங்கல் அப்ப இது எங்கள மக்களையும் எங்களை இருப்புகளையும் ஒரு நாள் பாதிக்க பொருள் இதை பற்றி நாம் அலட்டிக் கொள்ள வேண்டிய தேவையும் இல்லை ஆனால் என்னென்ன தியாகங்களை நமக்காக செய்தவங்கன்றது நாம் உணர்வுமா சிந்திக்கும் பிள்ளையா சிறையில் கிடக்குறால் ஒரு கொடுமையான விடயம் ஏற்கனவே தேவையில்ல பிரச்சனையில் கிடந்து கிட்டத்தட்ட நாலு வருஷம் சுரச்சால் அனுபவத்தில் இருந்து நிரபராதி என்று அனுப்பினாங்க அவ்வளவு காலத்துக்கு ஆறு பதிச்சு சொல்றோம் அவ்வளவு மீண்டா இப்ப நாலு வருஷம் அவங்களுக்கு நிரபராதி அதே மாதிரி தான் இது ஆளை கொண்டு சும்மா வச்சு இப்ப தேடி தீர்த்தாங்க ஆதாரம் இருக்காங்க அதுக்கு அவங்களுக்கு அங்க வெளிநாட்டில் இருக்கிற ஊது உலக சும்மா அந்த காத்தி கிடக்கும் அவங்களுக்கு இன்மையும் தெரியாது வறுமையும் தெரியாது நம்மளை பத்தி நம்மள துன்பம் தெரியாது துயரம் தெரியாது அப்ப இது வந்து மக்களோட மக்களாக இருந்த ஆக்கள் பெங்களோட இருக்கிற ஆக்கள் அப்ப இவங்கட இதெல்லாம் கருத்தில் கொண்டு நாம் இந்த முறை பெரும்பான்மையான வாக்குகள் அளித்து இந்த எங்கட பிரதேச உறுப்பினர்களை வெல்ல வைங்க அப்ப இது வந்து கிழக்கு உரிய ஒரு அத்திவாரம் இரண்டாம் இதுல தமிழ் மக்கள் புரிதலை புரிய கட்சி என்றது கிழக்கு மானத்துக்காக முதல் முதல் உருவாக்கப்பட்ட ஒரு கட்சி அதுல கட்சியில சின்னம் தான் படாக சின்னம் அப்ப அதனூடாக நாம கிழக்கு மாணத்தை காப்பாற்றணும் அம்பார மாவட்டம் திருவண்ணாமட்டம் அங்குள்ள நிலைமையெல்லாம் பார்க்க மாட்டேங்குது அறுபது கிராமம் இல்ல அப்படியே விழுந்துதாங்க தலவாய் இதெல்லாம் ஒற்றுவன் பயில் சேர்த்துக்கு வந்து ஒரு குளத்தை உடைக்கிற நம்ம எல்லாரும் அந்த பெரிய குளத்தை அப்ப அப்ப நிலைமையெல்லாம் துணிந்தவன் ரெண்டா தான் கட்டுப்படுத்தலாம் அவங்க நாம கேட்ட மாதிரி தமிழ் தேசிய கூட்டாய்ப்பு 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 இல்லவனும் போட்டிக்கு வழக்கு வச்சு சண்டை ஆளால் நான் தாம்பரம் நீ தாம்பரம் நீ தாம்பரம் அதான் அந்த யாழ்ப்பாணத்து மக்கள் அவனோட வெளியாச்சு ஊடகங்கள் கூட்டம் கூட்டம் நூறு கதிரை இல்லங்க யாழ்ப்பாணத்துல அப்ப இங்க வந்து நாம உங்களோட

ಅನ್ಬಾ ಕೊಟ್ಟು